குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
நவாஸ்கனி போன்ற நேரத்தை கொடுப்பதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒரு பிரசித்தி பெற்ற தொழிலதிபராக இருக்கக்கூடிய ஒருத்தரை மேலும் அமுக்கிற விதமா வந்து நீங்க சேர்மன்னா சாதாரண சேர்மன் இல்ல.
மதுரையில் இருக்க இந்த தெற்குவாசல் ஜமாத்து, குறிப்பாளையம், நெல்பேட்டை எல்லா ஜமாத்தும் ஒரு குற்றச்சாட்டை வக்பு வாரியத்து மேலே வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து விசாரிச்சு குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிரூபணமானதுனாலதான் எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியுது.
ஆ சரிங்கண்ணே. ஆ
வக்ஃபுகள்ல தவறே நடக்கலைன்னு உங்கள்கிட்ட சொல்றதுக்கு இல்லை.
ஆ ஆ
நான் இப்பதான் பொறுப்பு எடுத்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இப்போ தான் வந்துருக்கீங்க.
என்னோட தலைமையில
வந்து மாமூல் வாங்குறாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை 50,000 ரூபா கொடுக்கணும் சார். எங்கெங்கே வருமானம் அதிகமாக வருதோ அங்கெல்லாம் வந்து மாமூல் வாங்குறாங்க.
மாசம் மாசம் இந்த வருஷ மாமூல்லாம் எது கொடுக்குறாங்க? அவங்க தப்பு பண்றாங்களா? யாராவது தவறு பண்றவன் மாமூல் கொடுப்பான்.
ஆ சரி.
சாராயம் காய்ச்சறவன், வேற ஏதாவது தவறான தொழில் செய்யணும்.
ஆ ஆ ஆ.
ஒன்றிய அரசு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்க்கட்சியினர் கடுமையாக எதிர்க்கும் நிலையில் தமிழகத்தில் வக்ஃபு வாரியத்தில் ஊழல் அதிகமாக நடப்பதாக பகீர் புகார்கள் கிளம்பியிருக்கின்றன. பள்ளி வாசல்கள், தர்காக்களின் சொத்துக்களை வக்ஃபு வாரிய உயர் பொறுப்புகளில் இருப்பவர்கள் அவற்றை விற்பதற்கு தடையில்லா சான்று பெற்றுக்கொண்டு பலாயிரம் கோடிகளுக்கு கொள்ளையடித்திருப்பது ஆதாரத்துடன் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு வக்ஃபு வாரிய அதிகாரிகள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் வக்ஃபு வாரிய கட்டுப்பாட்டில் வரும் 5230 பள்ளி வாசல்கள், 800 தர்காக்களில் வரும் மாத வருமானத்தில் 7% வக்ஃபு வாரியத்திற்கு கொடுக்க வேண்டும். இந்நிலையில் அதிக வருமானம் வரக்கூடிய பள்ளி வாசல்களாக தேர்ந்தெடுத்து மாதம் 5000 மாமூல் வசூலிப்பது, வரவு செலவு கணக்கு ஆய்விற்கு வருகிறோம் என கூறிக்கொண்டு லஞ்சமாக ஆண்டிற்கு 50,000 வரை வசூல் செய்வதென வக்ஃபு வாரிய கண்காணிப்பாளர்கள் ஊழல் செய்ததாகவும், மாமூல் கொடுக்க மறுக்கும் பள்ளிவாசல் தர்கா நிர்வாகிகளை அதே ஜமாத்தில் உள்ள எதிர் அணியினரை தூண்டிவிட்டு ஊழல் குற்றச்சாட்டுகளை கிளப்பி அது குறித்து விசாரிப்பது போல் வந்து அந்த நிர்வாகத்தை மிரட்டுவதும், பணியாத போது நீக்கிவிட்டு எதிர்த்தரப்பை நிர்வாகத்தில் கொண்டு வந்து லஞ்சத்தை வசூலிப்பதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 2023 முன்னாள் சேர்மேனான அப்துல் ரஹ்மான் இருக்கும்போது சுமார் 2000 கோடிக்கு வக்ஃபு சொத்துக்களை விற்றுள்ளதை ஆதாரப்பூர்வமாக உயர்நீதிமன்றத்தில் நிரூபித்து வக்ஃபு வாரிய கண்காணிப்பாளர் மற்றும் ஆய்வாளர் ஆகிய இருவரை டிஸ்மிஸ் செய்துள்ளது என்கிறார் வக்ஃபு வாரிய சொத்து பாதுகாப்பு மக்கள் இயக்கத்தின் தலைவர் அஜ்மல் கான். மேலும் அவர் கூறுகையில்,
தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் என்பது ஊழலின் கூடாரம் என்று பொருட்பட செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. வக்பு சொத்துக்களை, அதாவது பள்ளிவாசல் தர்கா சொத்துக்களை, அது வக்பு சொத்துக்கள் இல்லை என்று மாவட்டங்களில் உள்ள அதிகாரிகள், கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள் NOC தடையில்லா சான்றிதழ் கொடுத்து கிட்டத்தட்ட 2000 கோடிக்கும் மேலான சொத்துக்களை விற்றுள்ளார்கள். அதை நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காக தாக்கல் செய்து 16/8/21 ஆண்டு அன்று அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதியரசர் அவர்கள் அரசின் செயலாளர் வக்பு வாரியம் மற்றும் வக்பு வாரியத்தின் முதன்மை செயல் அலுவலர் அவர்கள் விசாரித்து 8 வாரத்திற்குள் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டார்கள்.
தெற்கு வாசல் பள்ளிவாசல் செயலாளர் கமர்தீனை சந்தித்தோம். இதே கருத்தை காஜிமார் பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகளும் கோரிப்பாளையத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் எதிரொலித்தனர்.
நாங்கள் காலங்காலமாக 1985லேருந்து 11 தேர்தலை எங்களுடைய மகளா சந்திச்சிருக்கு. 3 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் வரும். திரும்ப ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளேயும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் நாங்கள். 3 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் வர்றப்ப நான் 7 முறையும், அலி அக்பர் 3 முறையும், நான் 3 முறை நிர்வாகக்குழு உறுப்பினராக ஒரு 2000லேருந்து 2010 வரையும், 2010லேருந்து இப்போ வரையும் நான் தலைவராக இருக்கேன். அதே மாதிரி அலி வந்து 2010லேருந்து 15 வருஷமாக இப்போ வரையும் தலைவராக இருக்கார். நாங்கள் 2 பேரும் வந்ததுக்கப்புறம் 1,80,000 ரூபா வருமானம் வந்த எங்கள் பள்ளிவாசலை வக்புக்கு வருவாயை கூட்டுற நோக்கத்தில் கிட்டத்தட்ட மாதம் 7 லட்ச ரூபா வர்றது மாதிரி இப்போ நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம். பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, எங்களுக்குள்ள எதிரணியிலேருந்து ஜெயிச்சு வந்த ஒரு நிர்வாகக்குழு உறுப்பினர் வந்து எங்களை வந்து மிரட்டுறாரு. ஸ்கூலில் வந்து எங்களை தாளாளராக்குங்க, ஆஸ்பத்திரியில் எங்களை முக்கியமான ஆளாக போடுங்கன்னு.
ஆ
முழுக்க முழுக்க சேர்மனே டைரெக்டாக தலையிட்டு, சேர்மனை நவாஸ்கனியே அவரே தலையிட்டு அவரோட ஆளை போட்டு இப்போ மும்முரம் எடுக்கக்கூடிய வேலை நடந்துட்டு இன்ஷால்லா.
சேர்மன் யார்? நவாஸ். ஆ ஆ ஆ
எடுத்து என்னன்னா அவங்க சாப்பிட்ற வழி பார்க்குறாங்க.
ஆ
இது வந்து கவர்மெண்ட் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் இன்ஷால்லா. தமிழக அரசாங்கம் வந்து இவர் மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது இப்படியே போச்சுனாக்கா கவர்மெண்ட்டுக்கு சிறுபான்மை ஓட்டு வந்து பாதிக்கப்படும்.
இங்கே இந்த டிஸ்ட்ரிக்ட் வக்பு வாரிய அலுவலகம் இருக்குல்ல?
இருக்கு சூப்பரண்டு, மதுரை மாவட்டத்தில் சூப்பரண்டு ஒருத்தர் நியமிக்கிறார்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அவர் கீழே நியமித்து அவரோட ஆளை பொறுத்து எடுக்க வர்றாரு.
நெல்பேட்டையைச் சேர்ந்த சுங்கம் பள்ளிவாசல் நிர்வாகியும் சமூக செயற்பாட்டாளருமான ஹக்கீம் நம்மிடம்,
வரல. ஆ
நவாஸ்கனி போன்ற நேரத்தை கொடுப்பதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒரு பிரசித்தி பெற்ற தொழிலதிபராக இருக்கக்கூடிய ஒருத்தரை மேலும் அமுக்கிற விதமா வந்து நீங்க சேர்மன்னா சாதாரண சேர்மன் இல்ல, 5000 பள்ளி வாசல்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு சேர்மனா அவரை போடும் பொழுது இப்ப அவருக்கு வந்து இந்த நேர பிரச்சனையும் கூட கூடுதலா இருக்கு. இனி ஒரு காலத்துல வந்து இது போல ஒரே நபருக்கு அடுத்தடுத்த பெரிய பதவிகளை அழுத்தி கொடுக்கும் பொழுது அவரால் இதை சரியா சிறப்பு கவனம் செலுத்த முடியாம போயிடும்.
ம்
இப்ப அது அந்த அப்படி பார்க்கும் பொழுதே இல்ல, அதுதான் முக்கியமான காரணம்.
அது ஒரு காரணம். ஆ
அவரை வந்து இப்ப அடுத்து அவருடைய நாடாளுமன்ற வேலைக்கு போகணும், சட்டம் இதுக்கு போகணும், தொகுதிக்கு போகணும், தொழிலை பார்க்கணும், இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் அந்த வேலையில் இருக்கிறவர் கொண்டு போய் சேர்மன்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்க, அந்த பிசி அவர்கிட்ட இருக்கிறனால தான் அவர் வந்து நமக்கு நம்முடைய பார்வையில் எப்படி தெரியுதுன்னா எல்லா விஷயத்தையும் அவர் ஈஸியாக தட்டி விட்டு தட்டி விட்டு போகிறாருன்னு தெரியுது.
டவுன்ஹால் பள்ளிவாசலின் தலைவர் உமர், எங்கள் ஜமாத் முஸ்லிம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளை வேண்டுமென்றே ஏதாவது காரணத்தை சொல்லி நீக்கி ஜமாத்திற்கு சம்பந்தமில்லாத வக்ஃபு வாரிய அரசு அதிகாரிகளை இடைக்காலமாக நியமிப்பதாக அறிவித்து முறையான தேர்தல் நடத்தாமல் கடந்த 2018 7 வருடங்களாக நிர்வாகத்தை அவர்களே கையில் எடுத்து சொத்துக்களின் மூலம் வசூலாகும் பல கோடிகளை சுருட்டினார்கள். இதற்கு எதிராக அரசிடம் பல முறை கோரிக்கை வைத்தும் பலனில்லை. பள்ளிவாசல் நிர்வாகத்தை வக்ஃபு வாரியமே நிர்வகித்ததை எதிர்த்து கோர்ட்டுக்கு சென்று வென்று தற்போது நிர்வாகிகளாக மீண்டும் தேர்வாகியுள்ளோம். எப்போதுமே திமுகவினர் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர்கள். எனவே திமுகவுக்கு ஆதரவானவர்களை வக்ஃபு வாரிய சேர்மனாக கொண்டு வந்தால் பள்ளிவாசல் ஜமாத்துக்கு ஆதரவாக இருப்பார்கள். மற்ற கட்சியின் ஆதரவாளர்களோ கொள்ளையடிப்பதிலேயே குறியாக இருக்கிறார்கள். இது மக்கள் மத்தியில் திமுக மீதும் அதிருப்தியை ஏற்படுத்துகிறது என்றார். தற்போது தமிழ்நாடு வக்ஃபு வாரிய சேர்மேனும் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினருமான நவாஸ் கனியிடம் பேசினோம். தெற்கு வாசல் பள்ளிவாசலை பொறுத்தவரை சரியாக விசாரணை செய்துதான் நடவடிக்கை எடுத்துள்ளோம். தற்போது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. மற்றபடி உண்டியல் பணத்தை எடுக்க எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, அது பொய்யான குற்றச்சாட்டு என்றவரிடம் பள்ளிவாசலின் 2000 கோடி பெருமானமுள்ள சொத்துக்களை NOC பெற்று வக்ஃபு வாரியம் விற்றதில் வக்ஃபு அதிகாரிகள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டு தண்டனை பெற்றுள்ளார்களே என்றதும், வக்ஃபு வாரியத்தில் தவறே நடக்கவில்லை என்று சொல்லவில்லை, ஆனால் அதற்கு நான் பொறுப்பில்லை, நான் வக்ஃபு வாரிய சேர்மனாக வந்து 3 மாதங்கள் தான் ஆகிறது என்றவரிடம் வக்ஃபு வாரிய கண்காணிப்பாளர்கள் மாமூல் வாங்குவது குறித்து கேட்டதற்கு ஏன் கொடுக்கிறார்கள், தப்பு செய்வதால் தானே மாமூல் கொடுக்கிறார்கள் என்றவர் பள்ளிவாசல் நிர்வாகிகளை விசாரணை என்ற பெயரில் நீக்குவது குறித்த குற்றச்சாட்டை மறுத்தார். டவுன்ஹால் ரோடு பள்ளிவாசலில் நிர்வாகிகள் நீக்கப்பட்டு 8 ஆண்டுகளாக வக்ஃபு வாரிய அதிகாரிகளை நிர்வகித்தது குறித்த கேள்விக்கு குறுகிய காலத்திற்கு மட்டும் வக்ஃபு அதிகாரிகளை நிர்வாகம் செய்ய சட்டம் இடம் கொடுத்துள்ளது என கூறினார். வக்ஃபு வாரிய அதிகாரிகளின் தில்லுமுள்ளுகள் முஸ்லிம்கள் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மதுரையில் இருக்க இந்த தெற்குவாசல் ஜமாத்து, குறிப்பாளையம், நெல்பேட்டை எல்லா ஜமாத்தும் ஒரு குற்றச்சாட்டை வக்பு வாரியத்து மேலே வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து விசாரிச்சு குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிரூபணமானதுனாலதான் எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியுது.
ஆ சரிங்கண்ணே. ஆ ஓ ஆ
நாங்க தவறா நடவடிக்கை எடுத்தா கோர்ட்ல உடனே அந்த இதை ஸ்டே கொடுத்துருவாங்க, அதை நிறுத்திடுவாங்க.
ஆ
எங்க கொடுத்ததுக்கு அது செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க கோர்ட்ல.
ஆ டவுன்ஹால் ரோடு ஜமாத்தில் இருக்க அவரும் பேசியிருக்காரு. அந்த உமருங்கிறவர் அவரும் எனக்கு அடித்து பேசினாங்க.
இல்ல, அதை பத்தி டீட்டெயில் தெரியல, நான் நாளைக்கு கேட்டு சொல்றேன்.
அவங்களும் இதே இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த உண்டியல் பணத்தை வந்து எங்களை கேட்குறாங்க, வக்ஃபு வாரியத்துக்கு அதுக்குமான பவரே கிடையாது.
சார் சார் உண்டியல் பணம் நாங்கள் எங்களுக்கு அதில் 7% சகாயத்தோட எங்க பணம், மிச்சம் எல்லாம் அந்த வக்ஃபுக்குள்ள பணம் தான்.
அது அந்த உண்டியல் பணத்தை வந்து உண்டியலை தூக்கிட்டு போக வந்துட்டாங்க சென்னையிலேருந்து ஒரு கண்காணிப்பு.
இல்ல சார், இவங்ககிட்ட பொருளாதார குற்றச்சாட்டு இருக்கிறதுனால இவங்க பணத்தை முறைகேடு பண்றாங்கன்னு சொன்ன உடனே அந்த பணத்தை மொத்தமா இவங்க அக்கௌண்ட்லயே வக்ஃபூர்ல கட்டுவோம்.
ஆ ம்
எங்களுக்கு வராது அந்த பணம், இவங்க பேர்லயே கட்டுவோம்.
ம் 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 இல்லை, மக்கள் கொடுத்த உண்டியல் பணத்தை எப்படி இவங்க எடுக்கலாம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
நாங்க எப்படி எடுத்துட்டு போவோம்?
ஆ ஆ
எங்களுக்கே இவங்க எப்படி இவங்க எடுத்துட்டு போக முடியாது, இவங்க பேங்க்ல கட்டணும். அதே மாதிரி எங்க முன்னிலையில இந்த உண்டியலை ஓபன் பண்ணணும்.
ஆ ஆ முறைப்படி. ஆ ஆ ஆ இல்லை, இந்த குற்றச்சாட்டை வந்து எல்லாம் வரிசையாக வைக்கிறாங்க.
இவங்க மக்கள் இவங்களுக்கு உண்டியல் இல்ல மக்கள் இவங்களுக்கு உண்டியல் பணம் கொடுக்குறாங்க. உண்டியல் பணம் வந்து அந்த நிர்வாகத்துக்கு வேற
ஆ அதே மாதிரி அந்த வக்பு வாரியத்தில் உள்ள சொத்துக்களை வந்து என்ஓசி வாங்கி நிறைய வித்துட்டாங்க. 2000 கோடி ஏற்கனவே வந்து அப்துல் ரஹ்மான் இருக்கிறப்ப வித்துருக்காங்க. அதுக்கு நான் கேஸ் போட்டு அவங்க சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க.
இல்ல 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 அப்படி ஒரு தவறுன்னு இவங்க இந்த கேஸ் போட்டிருந்தா தாராளமா அது மாதிரி நானே எடுத்துருவேன்.
ஆ
என்கிட்ட டீட்டெயில் கொடுக்க சொல்லுங்க, இந்த மாதிரி இந்த சொத்தை வித்துருக்காங்க.
ஆ இல்லை, வித்ததாக இல்லை, கோர்ட்டில் வந்து ஹைகோர்ட்டில் வந்து அதுக்கு வந்து தண்டனை அறிவித்து டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. 2 வக்பு வாரிய கண்காணிப்பாளரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, ஆய்வாளரையும் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க.
இல்ல இல்ல சார், ஆய்வாளர் மேல நடவடிக்கை பழைய மேட்ரு.
அப்படியே கோர்ட் ஆர்டர் காமிக்கிறாரு.
நீங்க ஏதாவது அது அது வந்து சொத்தை வித்ததாக வேற ஏதாவது குற்றச்சாட்டு நீங்க ஏதாவது
ஆமாம், பழசை தான் சொல்கிறாரு. பழசை தான் சொல்கிறாரு. இந்த அஜ்மல் கான் அதாவது வக்பு வாரிய பாதுகாப்பு இயக்கம்னு வச்சிருக்கேன், அவர் பேசினாரு. இந்த மாதிரி ஏற்கனவே 2000 கோடிக்கு வந்து இவங்க வந்து முறைகேடு பண்ணி அதை என்ஓசி வாங்கி இடத்த வித்துட்டாங்க சார். இப்படிதான் எல்லா பள்ளிவாச இடத்தையும் விற்கிறாங்க.
இல்ல சார், நான் இல்ல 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 நான் வந்து வக்ஃபுகள்ல தவறே நடக்கலைன்னு உங்கள்கிட்ட சொல்றதுக்கு இல்ல.
ஆ ஆ
நான் இப்பதான் பொறுப்பு எடுத்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இப்போ தான் வந்துருக்கீங்க.
என்னோட தலைமையில நாங்க சரியா நிர்வாகம் பண்ணுவோம்.
ஆ
ஏன்னா கடந்த காலத்துல எல்லாம் தவறு நடந்துச்சா நடக்கலையாங்கிறதுக்கு நான் பொறுப்பு தான் இருக்கிறேன். நான் இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை.
ம் ஒன் சைடா இருக்காங்க, நிர்வாகத்தை சீர்குலைக்குன்னு நினைக்கிறாங்க. தெற்குவாசி ஜமாத்து சொல்றது இதே கருத்தை திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்காங்க.
லஞ்ச ஒழிப்புத்துறையிலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அவங்க. இங்க ஏதாவது இதா இருக்கு.
ஓ ஆமாம், அது இருக்கு. அது போக வந்து மாமூல் வாங்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை 50,000 ரூபா கொடுக்கணும் சார். எங்கெங்க வருமானம் அதிகமாக வருதோ அங்கெல்லாம் வந்து மாமூல் வாங்குறாங்க. அப்புறம் மாதம் மாதம் வர நாங்கள் பணம் கட்டுறோம், 5000 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு.
சரி, மாசம் மாசம் இந்த வருஷ மாமூல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க? அவங்க தப்பு பண்றாங்களா? யாராவது தவறு பண்றவன் மாமூல் கொடுப்பான்.
ஆ சரி.
சாராயம் காய்ச்சறவன், வேற ஏதாவது தவறான தொழில்.
ஆ ஆ ஆ.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.